one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதனால் அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆறாம் இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா இந்த 6, 8, 12ஆம் இடங்கள் இருக்குல்ல, இதை வந்து மறைவிடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜாதகத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறது கடன், சத்துரு, ரோகம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கடன் வாங்காமல் இருக்க முடியுமா நம்மளால்? நம்மளை நம்பி ஒருத்தன் கடன் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு 6ஆம் இடம் நல்லா இருந்தால்தான் நமக்கு வந்து ஒருத்தன் கடனே கொடுப்பான். சில பேர் சொல்லுவாங்க, ஊர் முழுக்க கடனை வாங்கி வச்சுட்டு அவன் மட்டும் எஸ்கேப் ஆகிட்டான் அப்படிங்கிறாங்கல்ல. அந்த நம்பி கடனை கொடுக்கறதுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லையா, அது 6ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் கிடைக்கும். இப்போ ஒரு வீடு கட்ட போகிறோம், வங்கியில் போய் லோன் கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட கெப்பாசிட்டி என்ன இருக்குன்னு பார்த்தானே கொடுப்பாங்க. அப்போ வங்கிகளில் லோன் வாங்குறதும், நீங்கள் வீடு கட்டுறதுக்கு வாங்கினாலும் சரி, தொழில் செய்வதற்காக வாங்கினாலும் சரி, உங்கள் கெப்பாசிட்டி அந்த இடத்துல தீர்மானிக்கிறது, உங்களுக்கு கடன் கொடுக்குறதா வேணாமா அப்படிங்கிற தீர்மானிக்கிற கெப்பாசிட்டி இருக்குல்ல, அதுவும் 6ஆம் இடத்தை தான் குறிக்குது. அடுத்தது வந்து இந்த போட்டிகளில் வெற்றி பெறுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ தேர்தலில் நடக்குது, தேர்தலுங்கிறது பல விதமான தேர்தலாக இருக்கும். இந்த பல்வேறு விதமான தேர்தல்கள், போட்டிகள், காம்படிட்டர்களை சமாளித்து வெற்றி பெறுறது இருக்குல்ல, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 6ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களால் போட்டிகள்லையும் தேர்தல்கள்லையும் வெற்றி பெற முடியும். அப்போ 6ஆம் இடம்ங்கிறது ஏதோ மேலோட்டமாக நம்ம நினச்சி பார்க்குறதில்ல, உடம்புக்கு நோயை குறிக்கிற இடம் மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கிறது அதுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது இல்லையா. அதே போல் வேலையாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, நமக்கு அமையக்கூடிய வேலையாட்கள் இருக்காங்கல்ல, அந்த குறிக்கிறதும் 6ஆம் இடம் தான். நம்மளுடைய வேலை இருக்குல்ல, அதை குறிக்கிறதும் 6ஆம் இடம் தான். வேலை இல்லாமல் இருக்கிற ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ என்ன மரியாதை இருக்கும் இந்த காலத்தில், நீங்கள் நினச்சி பாருங்கள். ஸோ 6ஆம் இடம்ங்கிறது இப்படி பல வகையில் வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த 6ஆம் இடத்துக்கு வேறு என்னென்னலாம் சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது, நம்மளுடைய எதிரிகளை நாம் எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துகிறோம், நம்மளுடைய எதிரிகள் யார் யார், நமக்கு வரக்கூடிய நோய்கள் என்னென்ன, நமக்கு வரக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன, கடன் எந்த அளவுக்கு வரும், இதையெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த 6ஆம் இடத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் வந்து தேர்தல் நின்று ஜெயிக்க முடியுமா தோக்க முடியுமா அப்படிங்கிறதும், நமக்கு என்ன வேலை கிடைக்க போகுது, நம்ம சொந்த வேலை தான் செய்ய போகிறோமா அல்லது சொந்த தொழில் செய்ய போகிறோமா, இல்லை இன்னொரு இடத்துல அரசு வேலைக்கோ தனியார் வேலைக்கோ போக போகிறோமா, இதை எப்படி தீர்மானிக்கிறது, எந்தெந்த நேரத்தில் நமக்கு நல்ல வேலை கிடைக்கும், எந்தெந்த நேரத்தில் வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறுவோம், இதை எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம் தான் வந்து இந்த 6ஆம் இடம். 6ஆம் இடம்ங்கிறது வந்து அது ஏதோ நெகட்டிவான இடமா மட்டுமே பார்க்கக்கூடாது. ஜோதிடத்தில் அதை மறைவிடங்கள் அப்படின்னு சொல்கிறோம். மறைவிடங்கள் இல்லைன்னா உடம்புல உள்ள உபாதைகளை எப்படி வெளியேற்ற முடியும்? அப்படி தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ உடலில் உள்ள உபாதைகள், கழிவுகள்லாம் வெளியேறினா தானே நம்ம வந்து சரியாகவே இருக்க முடியும். பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் இடத்துல ஏதாவது ஒரு பாவக்கிரகம் இருக்கணும். அதாவது சுபாவத்தால் பார்க்கும்போது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இது எல்லாம் பாவக்கிரகங்கள். அப்படி இல்லையா, இந்த பாவக்கிரகங்களோட பார்வை வந்து 6ஆம் இடத்துக்கு பட்டு இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் என்ன நோய் வருங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா. அப்போ 6ஆம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம்.
அப்படி பார்க்கும்போது முதன் முதல்ல இந்த ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்ப்போம். சூரியனுங்கிறது ஒரு பாவக்கிரகம்ங்கிறத முதல்ல நம்ம ஒரு பட்டியலில் எடுத்திருக்கோம் இல்லையா? அப்போ ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிற பல பேருக்கு வந்து அரசு துறையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ உயர்ந்த பணியோ சாதாரண பணியோ எப்படியாவது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை விரும்புகிறாங்களா விரும்பலையாங்கிறது அது அடுத்த கட்டம். அப்போ ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறவர்கள் பெரும்பாலானவர்களுக்கு, எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடுதா அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த சூரியன் வந்து ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், அல்லது வந்து பகை வீட்டில் இருக்கலாம், பாதக வீட்டில் இருக்கலாம், பாவக்கிரகங்களோட சேர்க்கை பெற்றிருக்கலாம், பாவக்கிரகங்களோட பார்வை பெற்றிருக்கலாம். இது எல்லாத்தையும் கணிக்கணும். அடுத்தது இந்த லக்னத்துக்கு இந்த சூரியன் எந்த இடத்துக்குரிய கிரகம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துல பொதுவாக வந்து பாவக்கிரகங்கள் 3, 6, 10, 11 இருந்தால் நல்லதுங்கிறோம். அப்போ ஆறாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா அவர்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அரசு சார்ந்த பணியோ அரசு பணியோ அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத ஒன்று பார்க்கணும். அடுத்தது ஆறாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா அவர்களுக்கு வரக்கூடிய எதிரிகளை பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் பார்த்திங்கன்னா ஒரு வலிமையான எதிரிகள் தான் வருவாங்க, சாதாரண எதிரிகள் வரமாட்டாங்க. சூரியன் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா கம்பீரம் தானே. அப்போ வந்து அவங்கவுங்களுக்கு ஈக்குவலான எதிரிகளாக வருவாங்க. இல்லாட்டி பார்த்திங்கன்னா அரசு துறையில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்களோ அரசியலில் ரொம்ப செல்வாக்கு உள்ளவர்களோ இந்த மாதிரி எதிரிகள் வருவாங்கள்ல. அந்த மாதிரி எதிரிகளை அதே போல் வலிமையான அரசியல் தலைவர்களையோ வலிமையான அரசு அதிகாரிகளையோ பயன்படுத்திக்கிட்டு இவங்க வந்து வீழ்த்திடுவாங்க. ஸோ ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரசு சார்ந்த நிறுவனங்கள் அதில் மாதிரி இடங்களில் கடன் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே போல் எந்த அளவுக்கு நோய்கள் வந்தால் கூட அந்த நோய்களை கட்டுப்படுத்தி அதுலேருந்து விரட்டி அடிக்கிறதுல சூரியனுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. கடன்காரர்கள் வந்து எவ்வளவு தான் கடன் வாங்கினா கூட கழுத்தில் துண்டை போட்டு இன்றைக்கே வச்சுட்டு போடாங்கிற மாதிரி எவனும் வரமாட்டான். இந்த மாதிரி இதில் பாதுகாப்பு, அதாவது எதிரிகள் எவ்வளோ வலிமையாக இருந்தால் கூட இந்த ஆறாம் இடத்துல சூரியன் உள்ள ஜாதகர்களை பார்க்கும்போது அவனுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து போவான். ஏன்னா வலிமையானவர்கள் ஊரில் பல பேர் இருப்பாங்க, ஆனால் சாதாரண ஆளை கண்டு சில ஒதுங்கிலாம் போவாங்கல்ல. அது மாதிரி ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறவர்களை கண்டு அவங்க எதிரிகள் வந்து ஓரளவு அடங்கி போவாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான கணக்கு. அடுத்தது ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். சந்திரன் அப்படிங்கிறதே வந்து பொதுவாக வந்து ஒரு சுபக்கிரகம். இந்த சுபக்கிரகம் போய் ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு நல்ல பலன் பெரிய அளவுக்கு கொடுக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தால் பெண்களால் சிக்கல் வரும் இல்லையா? ஏன்னா பெண்களால் சிக்கல் வரும்னா வேறு மாதிரி எடுத்துக்கக்கூடாது. தாயே சில நேரங்களில் இடையூறு பண்ணுவாங்க, மாமியார்கள் இடையூறு பண்ணுவாங்க, இல்லை இந்த பெண் வர்க்கத்தால் வந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பது இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதை சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா மனசளவில் ஓரளவு பயந்த சுபாவமாக இருப்பாங்க. செய்யலாமா செய்ய வேணாமா, இந்த பண்ணோம்னா அவங்க திட்டுவாங்க இவங்க திட்டுவாங்க, இப்படி பார்த்து ஒரு விஷயத்தை சீக்கிரமாக முடிவுக்கு வர முடியாமல் தயங்கி தயங்கி ஒரு முடிவு எடுப்பாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன அந்த 6ஆம் இடத்துக்குரிய இடம் வந்து நோயின்னு சொல்லிட்டோம். அப்போ அதில் சந்திரன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணிங்கன்னா இந்த குளிர்ச்சி சார்ந்த நோய்கள்லாம் அந்த மாதிரி வந்து இந்த அடிக்கடி ஜலதோஷம் பிடிச்சிக்கிறது, இருமல் வர்றது, இந்த மாதிரி பாதிப்புகள் நிறையா இருக்கும். உடம்புல வந்து அடிக்கடி நீர் கோத்துக்கிற சில விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த யூரின் டிஸ்டர்பன்சஸ்லாம் சில பேருக்கு வருது பார்த்தீங்களா. அப்போ 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது பெரிய அளவுக்கு நல்லதில்லை. இவர்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருந்தால், அதாவது வந்து ஒரு டெக்ஸ்டைல், டைலரிங் இந்த மாதிரி சில விஷயங்களோட தொடர்புகள் இருக்கும்போது அது ஓரளவு அதுக்கு பரிகாரமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கிறவங்களை பார்த்திங்கன்னா ஒன்று அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஒத்து வராது, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஒத்து வராது, இல்லாட்டி மாமியாருக்கும் மாமனாருக்கும் பெரும்பாலான பெண்களுக்கு ஒத்து வரலன்னா கூட ஒன்று அம்மாவால் டார்ச்சர் இருக்கும் அல்லது மாமியாரால் டார்ச்சர் இருக்குங்கிறதுனால 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அவ்வளோ சுபமான விசேஷம் அல்ல அப்படிங்கிறது பார்க்கலாம். அடுத்தது பொதுவாக சந்திரன் வந்து 6, 8, 12 இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த நாய் கடிக்கும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். தெருவில் உள்ள நாய் ஓடி வந்து கடிக்குதா, இல்லை வளர்ப்பு நாய் வந்து அப்படி தவறி கிவறி அதோட பல்லு நம்ம பேரில் படுதா, ஏதோ ஒரு வகையில் அந்த நாய் கடிக்கிற மாதிரி ஒரு சிக்கல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுதான் 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய பலன். அடுத்தது 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே வந்து பாவக்கிரகங்கள் 6ஆம் இடத்துல இருக்கும்போது அது பெரிய வலிமை அப்படின்னு தானே சொல்லியிருக்கோம். 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த உடல் ரீதியாக வலிமை அதிகமாக செலுத்துறது, இந்த மாதிரி இடங்களில் வந்து உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். உடல் ரீதியாக அதிக உழைப்பு செலுத்துறதுங்கிறது பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதிரி வெடிமருந்துகள் செய்கிறாங்கல்ல, அது உயிரை வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல வேணாலும் வெடித்து சிதறலாம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கஸில் இந்த கர்ணம் தவறினால் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப துணிச்சலாக செய்வாங்க, அதில் ரொம்ப சாகசமாக ஈடுபடுவாங்க. அதே போல் எதிரிகள் வந்து பார்த்திங்கன்னா சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம சூரியனை பற்றி பேசும்போது என்ன பேசணுன்னா அந்த சூரியன் அங்கே இருந்தால் அப்போ பார்த்திங்கன்னா யாருமே மோதவே வர மாட்டாங்க, அந்த பார்வையிலே அடங்கிடுவாங்க. செவ்வாய் என்ன பண்ணணுன்னா பார்க்குறதுக்கே விடக்கூடாது, மொழியை தோண்டிடுவாங்கல்ல. அது மாதிரி எப்படின்னா ஒரு பிரச்சனையை பேசி தீர்த்தா சூரியன், தீர்த்துட்டு பேசுனா செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ செவ்வாய் அந்த இடத்துல இருந்ததுன்னா எதிரிகள் எல்லாரையும் இவங்க மிரட்டியே வச்சுருப்பாங்க, இவங்கக்கிட்ட யாருமே நெருங்க மாட்டாங்க. எப்படின்னா அது சூரியன் வந்து கொஞ்சம் தகுதி பார்த்து சண்டை போடும். இந்த செவ்வாய் என்ன பண்ணும், பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் எடுத்தோன்னே கை நீட்டி எடுத்துங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சில தன்மை இருக்கும். ஸோ 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறவர்கள் அவங்களுடைய கடுமையான கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுவே அவங்களுக்கு நிறைய முன்னேற்றங்களில் வந்து ஒரு தடையை விதிச்சிடும். சொன்னால் கேட்க மாட்டாங்க, எதுக்கெடுத்தாலும் கையை நீட்டிடுவாங்க, யாருக்கும் அடங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல. அது பொதுவாக வந்து 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேலைகளில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏதாவது ஒரு வேலையை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் யாராலையும் செய்து முடிக்க முடியாத வேலைகள்லாம் ரொம்ப சாதுரியமாக செஞ்சு முடிப்பாங்க, ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டு விடாமுயற்சியோடு செய்து முடிப்பாங்கல்ல. அது மாதிரி பெரிய அளவுக்கு நோய் தாக்காது, பெரிய அளவுக்கு கடன்காரர்களோட தொல்லை இருக்காது, பெரிய அளவுக்கு மேக்சிமம் எதிரிகள் எல்லாமே அடங்கி போகிறதுனால 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தியும் உங்கள் உடம்புல வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக 6ஆம் இடத்துல பாவக்கிரகம் இருக்கிறதே நல்லதுங்கிற வகையில் செவ்வாய்க்கு ரொம்ப பலம் அதிகம். இதுவே வந்து செவ்வாய் பலம் இழந்து நீச்சமாக இருந்தாலோ, இல்லை பாதகஸ்தானத்தில் இருந்தாலோ, இல்லை பகை வீட்டில் இருந்தாலோ இந்த பலன்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சு தான் நம்ம வந்து யோசிச்சுக்கணும். அடுத்து 6ஆம் இடத்துல புதன் இருந்தால் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். 6ஆம் இடத்துல வந்து புதன்கிறதும் ஒரு சுபக்கிரகம் தானே. அப்போ சுப கிரகம் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லையா? கடன் வந்தாலும் ரெண்டு ரெண்டு கடனாக வரும், வெற்றி வந்தாலும் ரெண்டு ரெண்டு வெற்றியாக வரும். அதாவது எப்படின்னா, நீங்களே சேர்மன் நீங்களே எம்டி அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சொல்கிற கதை தான். நீங்களே வந்து குடும்பத் தலைவன், நீங்களே இந்த ஊருக்கு நாட்டாமன்னு சொல்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு விஷயமா வரும். பொதுவாக வந்து 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறது அவ்வளோ நல்ல விஷயங்கள்ல. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எதிரிகளை கண்டு ஓரளவு மனசுக்குள்ளே ஓரளவு அச்சத்தோடையே தான் அவங்க செயல்படுவாங்க. என்ன மாதிரி அச்சத்தோடு செயல்படுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து அட்டாக் பண்ணுறானா, இல்லை வந்து நமக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்த போகிறானா, இல்லை வந்து தொழில் ரீதியாக போட்டியில் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ண போகிறானா அப்படிங்கிறலாம் பார்க்குறதில்ல. அந்த மாதிரி செஞ்சிடுவானோ, அந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு எண்ணமாக இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து ஒரு வேலையில் பட்டுன்னு முடிவெடுத்து செய்யாமல் குழம்பு குழம்பு முடிவு எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அந்த வேலையில் வந்து டிலே ஆகிடுதில்ல, இந்த மாதிரி சில பிரச்சனைகளை உருவாக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கல்வியில் கூட பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு பல இடத்துல சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல மறைந்த புதன் நிறைந்த கல்வினா வந்து பட்டப்படிப்பு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. இந்த கல்லூரி அந்த மாதிரி சில விஷயங்களில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இதில் அந்த அகாடமிக் சம்மந்தப்பட்ட கல்விகள் குறைவாக இருக்கும். நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த வரவு செலவு கணக்குகளை வந்து முறையாக பராமரிக்காதவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த 6, 8, 12 புதன் இருக்கிறவங்க வந்து அந்த வரவு செலவு கணக்குகளை சரியாக பராமரிக்காமல் போயிடுறாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ஆடிட்டிங், வரி இந்த மாதிரி சிக்கல்களுக்கு வந்து ஒரு வழிவகுத்து கொடுத்துரும். 6ஆம் இடத்துல புதன் இருக்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு நிறையா இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறது அவ்வளோ வலிமையான விஷயம் இல்லை. ஆனால் வேலை அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஒரு இடத்துல வேலை செய்யாமல் ரெண்டு இடத்துல வந்து ஏதாவது ஒரு வகையில் அந்த வேலை செய்ய பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு இடத்துல வேலை செஞ்சு அவங்களோட தேவைகளை வந்து மீட் அவுட் பண்ணிக்க முடியாது. இல்லாட்டி அது வந்து செலவுகளுக்கு போதுமானதாக இருக்கிறதுனால இன்னொரு வேலைகள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க. ஆனால் ரெண்டுத்துலேயுமே பார்த்திங்கன்னா அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆக மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறது செவ்வாய் அளவுக்கோ சூரியன் அளவுக்கோ அந்த அளவுக்கு பெரிய சிறப்பு இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து 6ஆம் இடத்தில் குரு இருந்தால், குருங்கிறதே ஒரு சுபக்கிரகம், அது போய் 6ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைல்ல. அதனால் என்ன சொல்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த உடல் உழைப்பை செலுத்தி அதிகமாக செய்கிற வேலையை விட உடல் உழைப்பை குறைவாக செலுத்தி செய்கிற வேலைகள், அதாவது இந்த ஆலோசனை சொல்கிற வேலைகள், இந்த மாதிரி வேலைகளில் போவாங்க. அப்போ ஆலோசனைகள் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா டாப் லெவலில் ஒருத்தவங்க வந்து பெரிய ஏதாவது ஒரு துறையில் சிறந்து விளங்குனாங்கன்னா அவங்கள்ட்ட போய் நம்ம தேடி நிற்போம். அவங்க வந்து ஒரு பாப்புலாரிட்டி அடைய முடியாத ஒரு நிலைமை வரும்போது என்ன நினைப்போம்னா, அவங்க உண்மையிலே டேலண்ட்டாக இருந்தால் கூட அவங்கள வச்சுக்கிறதா வேணாமாங்கிறத நமக்கு மேலே இன்னொருத்தவங்க தீர்மானிக்கிறது வந்துடுறாங்கல்ல. அதனால் 6ஆம் இடத்துல வந்து குரு இருக்கிறது அவ்வளோ சிறப்பான விஷயம் இல்லை. பொதுவாகவே வந்து குரு வந்து சில லக்கணங்களுக்கு 6, 8, 12 மறையிறது நல்லது அப்படின்னு சொன்னால் கூட பொதுவாகவே 6, 8, 12 குரு மறையும் போது இந்த நல்ல சிந்தனைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். பாவ புண்ணியங்கள் பார்க்குறது கொஞ்சம் குறைஞ்சிடுது. ஏன்னா சில நேரங்களில் பார்த்திங்கன்னா தவறான மனிதர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு மோசமான சூழலில் ஒரு சிக்கலில் மாட்டிக்கக்கூடிய சூழல் தான் வரும். அதனால் 6ஆம் இடத்துல குரு இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் யோசித்து நிதானமாக தான் முடிவெடுப்பாங்க. ஆனாலும் சில நிர்பந்தங்கள் வந்து அந்த மாதிரி சில சிக்கலை உருவாக்கிடும். ஸோ அவங்களுக்கு இந்த உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அது சம்மந்தப்பட்ட பொருட்கள், உணவு விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்தது 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக வந்து 6ஆம் இடத்துல சுபக்கிரகங்கள் இருந்தால் நல்லது இல்லைன்னு சொல்லிட்டோம். ஆனால் சுக்கிரனுக்கு மட்டும் அது ஒரு விதி விலக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் வந்து சுக்கிராச்சாரியார் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்கிற இடங்களில் என்ன பலனை கொடுக்குறாரோ இந்த மாதிரி மறைவிடங்களில் இருக்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப அதிக பலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூட்சமம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சூட்சமம் சூட்சமம் அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே அது மிகப்பெரிய ரகசியத்தான் சூட்சமம்பாங்க. எனக்கு மட்டும் தெரிஞ்சாதான் சூட்சமம், இது இன்னொருத்தவங்களுக்கு போச்சுன்னா அதுக்கு பேர் சூட்சமம் இல்லை. இந்த சூட்சமங்களில் ரொம்ப கெட்டிக்காரர் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன். அவர் வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல இருந்தால் இந்த உலகத்தில் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்கள் அத்தனையும் அந்த மக்கள் அனுபவிப்பாங்க. அதே சமயத்தில் இந்த சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றால் கூட அவங்களுக்கு என்ன தான் வசதி வாய்ப்புகள் இருந்தால் கூட அவங்களோட வாழ்க்கை எளிமையாக தான் போவாங்க. அதனால தான் சொல்லுவாங்க சுக்கிரன் வந்து பொதுவாக 6, 8, 12ஆம் இடங்களில் மறைந்து இருக்கிறது நல்லதும்பாங்க. இந்த இடத்தை பொறுத்தவரையும் சுக்கிரன் 6ஆம் இடத்துல மறைந்தால் அவர்கள் வந்து மகிழ்ச்சியை நோக்கி அவங்க பயணங்கள் போயிட்டே இருக்கும். அப்படி வரும்போது இந்த சில நேரங்களில் வந்து அது சில இந்த சுக்கிரன் தொடர்பான சில நோய்களையும் உருவாக்கிடும். அப்படிங்கிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 6ஆம் இடத்துல சுக்கிரன் உள்ளவர்கள் வந்து டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டைலரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தினாங்கன்னா, அதாவது ஊசி, நூல், துணி இது ஏதாவது சம்மந்தப்படணும். அப்படி சம்மந்தப்படும் போது குறைந்தபட்சம் தையல் மிஷினாவது சம்மந்தப்படும் போது அது அவர்களுக்கு ஒரு வகையில் பரிகாரமாக அமைஞ்சிடுங்கிறதுனால ஓரளவு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல பலனையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து 6ஆம் இடத்துல சனி இருந்தால் கேட்கவே வேணாம், ரொம்ப நல்ல பலனை தான் கொடுக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய் எந்த அளவுக்கு பலன் கொடுக்குதோ அதே போல் 6ஆம் இடத்தில் சனி இருந்தால் அது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அவர்களுக்கு எந்த அளவுக்கு கடன் இருந்தால் கூட அந்த எல்லா கடனையும் ஒழிச்சிட்டு மீண்டு வந்துடுவாங்க. எந்த அளவுக்கு நோயால் பாதிக்கப்பட்டாலும் எல்லா நோயும் கட்டுப்படுத்திட்டு மீண்டு வந்துடுவாங்க. எந்த அளவுக்கு எதிரிகள் ரொம்ப வாலாட்டனாலும் எதிரிகள் மிகப்பெரிய அளவுக்கு வலிமையாக இருந்தால் கூட அத்தனை எதிரியும் அடக்கி வச்சுட்டு இவங்க மேலே வந்துடுவாங்க. அதனால் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்போது கூட பார்த்திங்கன்னா இந்த இடைவிடாமல் உழைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது அவங்க என்ன சம்பளம் கொடுத்தாலும் சரி, கூட சம்பளம் கொடுத்தாலும் சரி, குறைச்சலான சம்பளம் கொடுத்தாலும் சரி, நான் வேலைக்குன்னு ஒத்துக்கிட்டேன், நான் வந்து அந்த வேலையை சின்சியராக தான் செஞ்சு முடிப்பேன்னு செய்கிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல சனி இருக்கும். அதே போல் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பாசாங்கு செய்கிற வேலையெல்லாம் பிடிக்காது. அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வேலையை முடிப்பாங்களே தவிர ஆனால் சின்சியராக ஒழுக்கமாக நேர்த்தியாக செஞ்சு முடிப்பாங்க.
அதே போல் அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அவங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிரும். அதே போல் இந்த பொது இடங்களில் வந்து இந்த தொழிலாளர்களுக்கு ரெப்ரசன்டேஷன் எடுக்கிறது, பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு ரெப்ரசன்டேஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி தேர்தல்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்க பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று மேலே வருவாங்க. இது வந்து வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல எம்ப்ளாயீஸ் வேலைக்கு கிடைப்பாங்க. அவங்களுக்கு வந்து விசுவாசமான ஊழியர்கள், அதாவது அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஊழியர்கள்லாம் கிடைப்பாங்க. இது 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதோட சிறப்பு. அதே போல் 6ஆம் இடத்துல ராகு இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போ பாம்பு வந்து நம்ம எதிரியோட கழுத்தை சுற்றிட்டா எப்படி இருக்கும், அவனால் ஏதாவது செய்ய முடியுமா? அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் இடத்துல வந்து ராகு இருந்ததுன்னா எதிரிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அடங்கி அடங்கி பயந்து பயந்து போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்பை கண்டா படையே நடுங்குங்கிறாங்கல்ல, அது மாதிரி 6ஆம் இடத்துல ராகு இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய படைகள் சேனைகள் அடியாள் பலத்தோடு போனால் கூட அந்த 6ஆம் இடத்துல ராகு உள்ளவனை எதுவும் செய்ய முடியாது. அவன் ஏதோ ஒரு வகையில் இவங்களை வேறு மாதிரி மிரட்டி அனுப்பிடுவான்னு சொல்கிறாங்கல்ல. இது வந்து தொழில் ரீதியாகவும் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும், பல்வேறு விதமான அதிர்ஷ்டங்களையும் உருவாக்கி கொடுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராகு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு வகையில் அது அஷ்டலட்சுமி யோகமாக கூட வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்குங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து 6ஆம் இடத்துல கேது இருந்தால் அது எந்த மாதிரியான பலனை கொடுக்கும்? கேதுவை பொறுத்தவரை 3, 6, 10, 11 கேது இருக்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னு எடுக்கலாம். அதாவது எந்த விதமான போராட்டங்களையும் எதிர்த்து வெற்றி கொள்வார்கள், எந்த விதமான நெருக்கடியிலிருந்தும் மீண்டும் மேலே வருவார்கள். இவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே தன்னால் கிடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல. 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு தான். அவங்கள வந்து வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம். இதுவும் கிட்டத்தட்ட நம்மளை வந்து ஒரு பெரிய படை திரட்டிட்டு வந்தால் கூட ஒரு பாம்பு போய் அந்த படையை மிரட்டுற மாதிரியான பலம் வந்து இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும். அல்லது அந்த மாதிரி ஒரு இமேஜை பார்த்தே எதிரிகள் வந்து இவங்களை நெருங்கி வரமாட்டாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். அடுத்தது 6ஆம் இடத்துல கேது இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா லேசாக அவங்களுக்கு வந்து இந்த வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஓரளவு இருக்க தான் செய்யுது. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்க வேளா வேலைக்கு சரியாக டயத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. சில பேர் இந்த சுட சுட சாப்பிடுவாங்களோ, கொஞ்சமாக சாப்பிட்டாலும் இவங்க என்ன தான் சுட சுட கொடுத்தாலும் கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுட்டு லேட்டாக சாப்பிடுவாங்களோ, அந்த மாதிரி சின்ன சின்ன கேஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் அதை மட்டும் அவங்க மட்டும் சரி பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடிய பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா சாப்பாடு அப்படியே சாப்பிடாமலே திரும்ப வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும். அதுங்களுக்கு பசி எடுக்குதா எடுக்கலையான்னு தெரியாது. அந்த வயிற்று பிரச்சனை, அந்த ஃபுட் சிஸ்டத்தை மட்டும் அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே வெற்றி தான். என்ன நேயர்களே, 6ஆம் இடத்தோட முக்கியத்துவம் என்ன, 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.